டைரக்டர் போய் வேலை பார்த்தேன். அவர் என்ன சொன்னார், இந்த சாங்கை சகாரால எடுக்கலான்னாரு. சகாராலையா? ஆமாப்பா, பாலைவனத்தில் டெசர்ட்டில் எடுக்கலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அங்கே எல்லாம் எடுக்க வேணாம் சார், இங்கே ராஜஸ்தானில் எடுத்துடலாம், இல்லாட்டி பாண்டிச்சேரி பக்கத்தில் எடுத்துடலாம், சகாராக்கெல்லாம் போகணும். சரி, சகாரால போய் எடுப்பீங்க? இல்லை சார், சகாரா ஆப்பிரிக்காவில் இருக்கு. அப்படியா, ஆப்பிரிக்கால இருக்கா? இங்கே இல்லையா அப்படின்னாரு. இங்கே இல்லை இல்லை சார், சகாரா சார் ஆப்பிரிக்கா கீழே இருக்கு சார். புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மேப்பு இங்கே இருக்குல்ல சார், இங்கேருந்து கீழே வரணும். இது கஸ்பியன்னு. இங்கே பாருங்க, இது நார்த் அமெரிக்கா சார். இது இல்லை சார், இங்கே பாருங்க, இதுதான் ஆப்பிரிக்கா, இங்கே கீழே வரணும் அப்படின்னு அந்த ஆள் வெளியே போய் ஃபோன் பண்ணி சகாரா எங்கே இருக்குன்னு கேட்டார். அவர் என்ன, சகாரா சகாரா கிரே சூப்பர் மார்க்கெட்டில் சகாரா பிளாஸ்க் இருக்குன்றாரு. இல்லையா, சகாரான்னு பாலைவனம் எங்கே இருக்கு? அது- அது ஆப்பிரிக்கால இருக்கு. இங்கே இருக்குது இது தார் பாலைவனம். தாரா அப்படின்ட்டு என்கிட்ட வந்தாரு. நீ நிறைய படிச்சிருக்க போல, நீ வேற ஆள்கிட்ட வேலைக்கு போன்ட்டாரு. என்னடா பாலைவனம் எங்க இருக்குன்னு சொன்னதுக்காக வேலைக்கு போன்ட்டேன்.